அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن ابن مسعود رضي الله تعالى عنه قال: إن الشهادة تكفر كل ذنب إلا الأمانة. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. நேற்றைய தினம் அமானிதங்களை பாதுகாப்பது எவ்வாறு, அந்த அமானிதங்களுடைய விஷயத்தில் பேணிக்கையுடன் இருந்தால் அது எவ்வாறெல்லாம் சிறந்த நல்வாழ்வை தரும் அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் பார்த்தோம். அப்படி அவ்வாறு நாம் அமானிதத்தை பேணுகின்ற பொழுது அது எந்த அளவிற்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை நேற்றைய தினம் பார்த்தோம். அதே அடிப்படையில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அவங்க சொல்றாங்க, இன்ன ஷஹாதத்தை, அதாவது போர்க்களத்தில் ஏற்படும் ஷஹாதத் மரணம், துகஃபிரு குல்ல தம்பின், எல்லா பாவங்களையும் அழித்துவிடும். போருக்கு போய் அதில் கலந்து கொண்டு தான் ஷஹீதாகிவிட்டால், அந்த மரணம் ஏற்பட்டு விட்டால் எல்லா பாவங்களையும் அல்லாஹு தாலா என்ன செய்வான், அந்த போர்க்களத்தின் மூலமாக ஷஹீதானதின் மூலமாக அல்லாஹு தாலா அழித்து விடுவான். இல்லல் அமானத்தை, அமானிதத்தை தவிர மற்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். எப்பொழுது அமானிதங்கள் ஒரு மனிதனிடத்தில் பேணப்படவில்லையோ அது மன்னிக்கப்படாத ஒன்று என்பதாக ஒரு செய்தி நமக்கு இவ்வாறு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி உம்தத்து தஃப்சீர் என்று சொல்லக்கூடிய அந்த நூலினுடைய முதல் பாகத்தில் 527ஆம் பக்கத்தில் தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. இயற்கையாகவே அல்லாஹ் மனிதர்களின் உள்ளங்களில் அமானிதத்தை பேணும் பண்பை என்ன செஞ்சிருக்கிறான், படைத்திருக்கிறான் என்பதற்கு ஒரு வரலாற்று செய்தி ஒன்றை நம்ம பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பனு இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடமிருந்து நிலம் ஒன்றை என்ன செஞ்சாங்க, வாங்கினார். அந்த நிலத்தில் தங்கம் நிரம்பிய ஒரு ஜாடி கண்டெடுக்கப்பட்டது.
வாங்கியவர் அந்த தங்கம் நிரம்பிய அந்த ஜாடியை கண்டெடுக்கின்றார். அதை நிலம் விற்றவரிடம் என்ன செய்கின்றார்? நான் நிலத்தை மட்டும்தான் வாங்கினேன், இந்த தங்கத்தை நான் வாங்கவில்லை, அதனால் இந்த தங்கத்தை நீங்க என்ன செய்யுங்க, எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக கூறக்கூடிய வேளையில் நிலத்தை விற்றவர் சொன்னார், அதில் இருப்பவற்றுடன் சேர்த்து தான் நான் என்ன செஞ்சேன், விற்றேன். அதில் இருக்கக்கூடிய பொருளும் உங்களுக்கு தான், அந்த நிலமும் உங்களுக்கு தான், நான் சேர்த்து தான் விற்று விட்டேன் என்பதாக கூறக்கூடிய தருணத்தில் அது உமக்குரியதுதான் என்று கூற இருவருக்கும் இடையே ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டு விட்டது, தகராறு ஏற்பட்டது. இது உங்களுக்குள்ளதான் எங்களுக்குள்ளதான் என்பதாக அவர்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சிட்டாங்க, வாக்குவாதங்கள் முத்தி போச்சு. இந்த விவகாரத்திற்கு மற்றொரு மனிதரிடம் தீர்ப்பு கேட்டு போன பொழுது, அதாவது எனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம் என்பதாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரும், விற்றவரும் வாங்கியவரும், அந்த நிலத்தை வாங்கியவரும் இருவரும் என்ன செய்யறாங்க, அந்த பெரியவர்களிடத்துல போறாங்க. தீர்ப்பு கேட்டு போகக்கூடிய தருணத்தில் அந்த பெரியவங்க, தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த மனிதர், உங்கள் இருவருக்கும் குழந்தைகள் இருக்கிறதா என்பதாக கேட்டாங்க. ஒருவர் சொன்னார், ஆம், எனக்கு ஆண் குழந்தை இருக்குது என்பதாக சொன்னார். மற்றொரு மனிதர் சொன்னார், எனக்கு பெண் குழந்தை இருக்கின்றது. அப்படியானால் இருவரும் சம்பந்தம் பண்ணிக்கொள்ளுங்க, என்ன செய்யுங்க, உங்க இருவருக்கும் மத்தியில் சம்பந்தம் செய்து கொள்ளுங்கள். திருமணம், உங்களுடைய மகனுக்கு இவருடைய மகளை நீங்கள் திருமணம் செய்து வைத்து விடுங்கள், அந்த இருவருக்கும் அதனை செலவழியுங்கள், தான தர்மங்களும் செய்யுங்க என்பதாக தீர்ப்பு வழங்கினார்களாம். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தி நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அமானிதத்தினுடைய விஷயத்துல எந்த அளவிற்கு பேணிக்கையோடு அவங்க இருந்திருக்கிறாங்க. ஆனா இன்று மனிதர்களின் மோசமான நடவடிக்கைகளால் நல்ல குணங்கள் நாளடைவில் இருந்த இடம் தெரியாமல் ஆகிவிட்டது என்பதை அன்றாடம் நாம் பார்க்கின்றோம். இதுவெல்லாம் கியாமத் நாளின் அடையாளமாகும் என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, இதா லுய்யிஅத்தில் அமானத்து, அமானிதங்கள் வீணடிக்கப்பட்டால், அமானிதமாக ஒரு பொருளோ அல்லது ஏதாவது ஒன்று கொடுக்கப்பட்டு அது வீணடிக்கப்பட்டால், ஃபந்தலிரி சாஅத்த, கியாமத் நாளை எதிர்பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது, கால கேட்கப்பட்டது, கைஃப இலாஅத்துஹா யா ரசூலல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இவ்வாறு கேட்கப்பட்டுச்சு. அதாவது அதை வீணடிப்பது என்றால் என்ன என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்ட பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, இதா உஸ்னிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபந்தலிரு ஸாஅ. அதாவது ஒரு பதவி அல்லது ஒரு பொறுப்பு தகுதியில்லாதவரிடம் ஒப்படைப்பது அதுதான் கியாமத் நாளுடைய அடையாளம். அந்த நேரத்தை நீங்க என்ன செய்யுங்க, தகுதி இல்லாதவரிடத்துல ஒரு பொறுப்போ அல்லது பதவியோ ஒப்படைப்பீர்களேயானால் அப்பொழுது நீங்க என்ன செய்யுங்க, ஃபந்தலிரு ஸாஅத, நீங்க கியாமத் நாளை எதிர்பாருங்கள் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஆக உலகத்துல வாழ்கின்ற பொழுது அமானிதத்தினுடைய விஷயத்தில் மிகவும் பேணிக்கையோடு இருக்க வேண்டும். அப்படி பேணிக்கை இல்லை என்றால் அது குணங்களிலே மிக மோசமான குணத்தை நமக்கு தந்து நம்முடைய முடிவு தீயதாக ஆகக்கூடிய ஒரு நிலைகளெல்லாம் உருவாகும். எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய முடிவுகளை விட்டும் நம்மை பாதுகாத்து அமானிதத்தினுடைய விஷயத்தில் பேணிக்கையுடன் வாழக்கூடிய ஒரு சாலிஹான நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.